யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில்
மற்றும் Facebook குரூப்.
நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். இந்த காணொலியில் ஒரு மூணு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த காணொலியில் தஞ்சாவூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மூணு மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றின தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி ட்ரேடிங் கம்பெனி. இவங்க பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இன்ஜினியருக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கான கல்வி தகுதி ஐடிஐ அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டெலிகாலருக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கான நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, டிராவலிங் அலவன்ஸ் அண்ட் இன்சென்டிவும் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அண்ட் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு ஒரு நாலு நம்பர் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஆர் டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ரெண்டு நம்பர் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ப்ளஸ் அலவன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு உங்களோட ரெஸ்யூமை பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க மின்னஞ்சலுக்கு மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஞானம். இந்த ஹோட்டல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஏழு ஜாப் ஓப்பனிங் தான் பார்க்க போகிறோம். ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜுடன் கேட்டிருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு பார் கேப்டன் அண்ட் வெயிட்டர் கேட்டிருக்காங்க. சவுத் இந்தியன் குக், ஹவுஸ் கீப்பிங்க்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. Electrical and A C maintenance staff கேட்டிருக்காங்க. ஸ்டோர் கீப்பருக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. அண்ட் கடைசியாக செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நேரில் வர சொல்லியிருக்காங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தஞ்சாவூர் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெய்லி காலையில் ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா sales manager, direct marketing executive, technician and மெக்கானிக்காக கேட்டிருக்காங்க. சேல்ஸ் மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் இவி ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க.
மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு பிஇயில் எலக்ட்ரிக்கல் அண்ட் ட்ரிபிள் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டெக்னீஷியன் அண்ட் மெக்கானிக்கலுக்கு I T I and diploma in electrical முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றினா உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Pipe Hangers and Supports Private Limited இந்த நிறுவனத்திலிருந்து quality department, engineering department and store டிபார்ட்மெண்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பிஇ, பிடெக் அண்ட் மெக்கானிக்கல் கேட்டிருக்காங்க. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. B Com, B C A, B S C, M S C, M C A and B A முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா சூப்பர். இந்த கம்பெனிலேருந்து back office, delivery boys, marketing person இந்த மூணு வேலைக்காக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலான்னா உங்களோட ரெஸ்யூமை ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். எம்கேஎம் தங்க மாளிகை இந்த நகைக்கடையில் வேலை செய்யறதுக்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்காக கேட்டிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி டுவெல்த் அண்ட் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் இன்சென்டிவும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் திருநெல்வேலியில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா S N I road, M K M complex, software மேல்நிலை பள்ளி எதிரில் திருநெல்வேலியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றினா உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா computer operator, driver, godown work இந்த மூணு வேலைக்காக கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்யாண மாணவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. பிகாம் முடிச்சவங்க மட்டும் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா any degree with computer knowledge கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா அலுவலக பணியும் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. குடோன் ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் கேட்டிருக்காங்க. எயித் டென்த் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. திருநெல்வேலியில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஓம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் பேட்டரிஸ் இதிலிருந்து service engineer, accountant, delivery boy, telecaller, office boy இந்த வேலைக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாவதுலேருந்து twelfth, I T I, diploma and B E முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா தங்குமிடம் கொடுத்துருவாங்க. சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து கொடுத்துற கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்வர் ஆட்டோஸ் அண்ட் பஜாஜ் ஆட்டோஸ் இந்த ரெண்டு நிறுவனத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வேலைக்காக கேட்டிருக்காங்க. Sales executive, assistant mechanic, team லீடருக்காக கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒரு மூணு நம்பர் ஆஃப் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மெக்கானிக்கு நாலு நம்பர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ டென்த் டுவெல்த் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டீம் லீடருக்கு ஒரு ஒரு நம்பர் ஆஃப் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஆட்டோமொபைல் ஃபீல்டில் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அன்னை பவுல்ட்ரி ஃபார்ம் இந்த நிறுவனத்திலிருந்து chicken marketing, farm supervisor, heavy டிரைவருக்காக கேட்டிருக்காங்க. திறமையும் அனுபவமும் உள்ளவருக்கு நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ஒரு லீடிங் ஆட்டோமொபைல் கம்பெனிலேருந்து கேட்டிருக்காங்க. ஆட்டோமொபைல் கம்பெனிலேருந்து கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட் அண்ட் கேஷியருக்காக கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட்டுக்கு காமர்ஸ் கிராஜுவேட் படித்தவங்க கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டேலி ரிலேட்டடாக நாலேஜ் கேட்டிருக்காங்க. கேஷியருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த மாவட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். தூத்துக்குடியில் அக்ரம் பெயிண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ் கிளர்க்காக பார்க்க போகிறோம். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு கல்வி தகுதியாக எனி டிகிரி அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் கிளர்க்கு கல்வி தகுதியாக எனி டிகிரி வித் கம்ப்யூட்டர் நாலேஜோட கேட்டிருக்காங்க. பெண்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலான்னா கொடுத்துருக்க மின்னஞ்சலுக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இயங்கி வரும் பிரபல நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா accountant and workshop helper கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட்டுக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிகாம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒர்க் ஷாப் ஹெல்ப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நம்பர் ஆஃப் ஓப்பனிங் கேட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சந்தேகம் ஏதாச்சும் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியின் இந்துஸ்தான் பயோபிளான் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திலிருந்து டெலிகாலர் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக குறைஞ்சபட்சம் twelfth pass and any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் கேட்டிருக்காங்க. பேட்ச் அண்ட் ஹெவிக்காக கேட்டிருக்காங்க. வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ், பிஎஃப், போனஸ் இந்த பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வீனஸ் ஹோம் அப்ளையன்சஸ் இந்த நிறுவனத்திலிருந்து ஒரு மூணு வேலைக்காக கேட்டிருக்காங்க. ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இந்த வேலைக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிஇ டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பிஇ டிப்ளமோவில் ட்ரிபிள் இ, இசிஇ, மெக்கானிக்கல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. த்ரீ டி மாடலிங் சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக நாலேஜ் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் அப்ரண்டிஸ் கேட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு நம்பர் ஆஃப் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை ஐடிஐ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசியாக கிராஜுவேட் அப்ரண்டிஸில் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ பிஇயில் mechanical, triple E, E C E and any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு பதினஞ்சு நம்பர் ஆஃப் ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சம்பளமாக பத்தாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மூணு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. மேலும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் உள்ள வேலை வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.